இது நாலு தாக்குதல் நம்ம பார்க்கலாம். அதாவது மும்பையில நடத்தப்பட்ட தாக்குதல் India வில் இதே மாதிரியான துப்பாக்கி ஏந்திய பயங்கரவாதிகள் உள்ள வந்து பொதுமக்களை சுட்டுக் கொன்னாங்க. அந்த டார்கெட் வந்து ராணுவம் கிடையாது, பொதுமக்கள்.
ம்.
இது ஒரு ஐஎஸ்ஐஎஸ் ஓட ஸ்டாம்ப் வந்து ரொம்ப தெளிவா தெரியுது. ஸோ அந்த பேட்டர்ன்ல தான் இதையும் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் விசாரணைகளுமே ஒரு கிளியர் கட்டான ஒரு ஐஎஸ்ஐஎஸ் உடைய ஸ்டாம்ப் தான் நமக்கு வந்து தெளிவா தெரியுது. இன ரீதியா அவங்க யூதர்கள், ஒரு நாடுன்னு எடுத்தா அவங்க ஆஸ்திரேலியர்கள். சோ அந்த இடத்துல இவங்களுக்குமே ஸ்டேக்ஸ் இருக்கு. சோ அவங்கள பொறுத்த வரைக்கும் யூதர்கள் எங்க இருந்தாலும் சரி, அவங்க வந்து யூதர்களை யூதர்களா தான் பார்ப்பாங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு சொல்லி அந்த கடைசி ஆள் வரைக்கும் நாங்க பழி வாங்காம விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இதுக்கான அசைன்மெண்ட்டை மொசாட் அவங்களுடைய உளவுத்துறையோட ஒரு ஸ்பெஷல் யூனிட் எடுத்திருக்கிறதா இப்ப செய்திகள் வருது. சோ நம்ம வந்து சின்ன வயசுல கோடிங் கத்துக்கிறோம், டான்ஸ் கத்துக்கிறோம், ஜூம்பா கத்துக்கிறோம், செல்ஃப் டிஃபென்ஸ் அப்படின்றது ஃபர்ஸ்ட்.
ம்.
இதெல்லாம் இன்னைக்கு ரியாலிட்டி. இந்த உலகம் முழுக்க இன்னைக்கு யாருமே சேஃப் எல்லாம் கிடையாது.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் ஜியோ பொலிட்டிக்கல்ல வந்து ஒரு ரேரஸ்ட் ஆஃப் ரேர் ஜெம் நம்ம மேஜர் மதன் சார் அவர்கள் நம்ம இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர், ஜெயஹிந்த்.
Jai Hind sir. Sir ஆக்சுவலாக இப்போ நம்ம ஆஸ்திரேலியாவில் நடந்த அந்த ஷூட்டிங் பார்த்துருப்பீங்க, உங்களோட வீடியோக்கள் எல்லாமே பார்க்க முடிஞ்சது, ஃபுல் விரிவாக கொடுத்துருந்தீங்க உங்கள் சேனலில். இருந்தாலும் இப்போ திடீர்னு ஒரு சி- சின்ன தகவல் என்னவா வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அன்வர்ன்றவர் வந்து ஹைதராபாத்தை சேர்ந்தவர் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியே வருதே சார், இது எந்த அளவுக்கு நிலைப்பாடு சார் அது?
இல்ல இல்ல என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு கன்ஃபியூஷன் இருக்கு. அதாவது பாக்கி ஆஸ்திரேலியாவுடைய செக்யூரிட்டி அமைப்பினர் அந்த ஸ்டார்டிங் விசாரணையில அவங்க தான் அந்த தகவலை சொல்லியிருந்தாங்க. ஆஹ் அதுல இருக்கக்கூடிய அக்ரம், இந்த இருபத்தி நாலு வயது வாலிபன். அதன் பிறகு ரெண்டாவது நாள் பாத்தீங்கன்னா அவரோட தந்தை, ரெண்டு பேரோட அடையாளம் அப்படின்றது இவங்க பாகிஸ்தானை சேர்ந்தவங்க.
ம்.
பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட கல்லூரியில பட்டப்படிப்பு முடிச்சுட்டு அதன் பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு உயர்கல்விக்கு வந்து அங்க செட்டில் ஆன ஒருத்தர் அப்படின்றதான் அவங்க கொடுத்த ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன். ரெண்டாவது, அவங்க தந்தை அவர் வந்து டூரிஸ்ட் விசால வந்தான் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது பயங்கரவாதியை பத்தி சொல்லியிருந்தாங்க. இது ரெண்டுமே அவங்களுடைய அரசாங்க கிட்ட தான் வருது.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு அடை ஒரு ஒரு ஒருத்தரோட அடையாளத்தை நீங்க யார் உறுதி செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் ஃபர்ஸ்ட் உறுதி செய்யணும். அவங்க விசால இருக்காங்களா, இல்ல அவங்க பர்மனன்ட் ரெசிடென்ஸ்ல இருக்காங்களா, இல்ல ஆஸ்திரேலியா குடிமக்களா அப்படின்றதுலாம் அவங்களுக்கு தான் தெரியும். அந்த இமிகிரேஷன் டேட்டா அப்படின்றது அவங்கள்ட்ட தான் இருக்கும். அதன் பிறகு நேத்து செய்திகள் வந்து தெலுங்கானாவுடைய காவல்துறை இந்த மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காங்க. இவங்க இருபத்தி ஐந்து வருடம் முன்னாடி, I think ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், அப்ப வரைக்கும் அவர் வந்து தெலுங்கானா இருக்கக்கூடிய ஓல்டு ஹைதராபாத் பகுதிகளில் இருந்தாரு.
ம்.
பிறகு இங்க இருந்து போயிருக்காரு, அங்க அவர்கிட்ட இன்னும் இந்திய பாஸ்போர்ட் இருக்கு அப்படின்றது. இது கொஞ்சம் முரணா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான கம்யூனிகேஷனை கொடுக்க வேண்டியது India வுடைய வெளியுறவுத்துறை.
ம்.
மாநில காவல்துறை வெளியுறவுத்துறை கொடுத்து அவங்க தான் அபிஷியலா ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்ப வரைக்கும் வெளியுறவுத்துறை இதை பத்தி எதுவுமே சொல்லல. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவும் இவங்க வந்து India வை வந்து வம்சாவளியிலிருந்து வந்தவங்க அப்படின்றது ஆஸ்திரேலியாவும் சொல்லல. ஸோ நிறைய கான்ஃப் ஒரு இது இருக்கு. ஏன்னா இது எல்லாமே நம்ம எடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனுமே ஆஸ்திரேலியாவுடைய அதிகாரப்பூர்வமான அரசு அதிகாரிகள்ட்ட இருந்து வந்தது. இது ஒரு ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணி பார்த்தாதான் தெரியும் அதனுடைய உண்மை தன்மை என்ன அப்படின்ட்டு. ஏன்னா கம்ப்ளீட்டா ரெண்டுமே வேற வேற ரிப்போர்ட். அவங்க சொல்றது ஆஸ்திரேலியாவுடைய பூர்வீகத்துல இருந்து வந்தவங்க, குறிப்பிட்ட அந்த பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய கராச்சியில தான் அவர் படிச்சாப்புல, அதன் பிறகு உயர்கல்விக்கு இங்க வந்தாரு, அங்க ஒரு அரபிக் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ரிலீஜியஸ் ஸ்டடிஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல சேர்ந்திருக்காருன்ற தகவல்லாம் வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும் ஆக்சுவலா.
Okay sir. Sir எதுக்காக இந்த இந்த யூதர்கள் மேல இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுன்னு பாக்குறீங்க? என்ன ரீசனுக்காக பர்டிகுலர்லி அந்த இடத்துல? அதுவும்
இது நாலு தாக்குதல் நம்ம பார்க்கலாம். அதாவது மும்பையில நடத்தப்பட்ட தாக்குதல் India வில், இதே மாதிரியான துப்பாக்கி ஏந்திய பயங்கரவாதிகள் உள்ள வந்து பொதுமக்களை சுட்டுக் கொன்னாங்க.
ம்.
டார்கெட் வந்து ராணுவம் கிடையாது, பொதுமக்கள். அதுவும் கண்மூடித்தனமா மக்கள் கூடியிருக்கக்கூடிய பகுதி, ரயில் நிலையங்கள், தாஜ் ஹோட்டல், ஓபராய் ஹோட்டல். அதன் பிறகு இதே மாதிரியான நிகழ்வு நம்ம பார்த்தோம் அப்படின்ற போது அக்டோபர் ஏழு ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பு நடத்திய தாக்குதல். அதுலயும் கொல்லப்பட்டது பாத்தீங்கன்னா ஆயிரத்துக்கும் அதிகமானது பொதுமக்கள் தான் அதிகமாக கொல்லப்பட்டாங்க. அது ஒரு ஸ்டைல நம்ம பார்த்தோம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பஹல்காம், இதுலயுமே பாத்தீங்க அப்படின்னா இருபத்தாறு பேருமே பொதுமக்கள் தான். அவங்களுக்கும் அந்த பிரச்சனைக்கும் எல்லா இராணுவத்திற்கும் சம்மந்தமே கிடையாது. இப்போ மீண்டும் இதே மாதிரியான ஒரு தாக்குதல், இதுலயுமே பொதுமக்கள், குறிப்பா யூதர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஒரு பதினாறு பதினஞ்சு பேருக்கு மேல பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. So style of operation same தான். துப்பாக்கி, பயங்கரவாதிகள், அவங்களுக்கு வந்து ராடிகலைஸ் ஆகுறாங்க, அவங்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுக்கப்படுது. எத்தனை பொதுமக்களை கொல்ல முடியுமோ அந்த அளவுக்கான ஒரு நிகழ்வை வந்து அவங்க பண்றாங்க. இந்த நாலுமே பொதுமக்கள் மேல நடத்தப்பட்ட ஒரு பயங்கரவாத தாக்குதல். இது ஒரு ISIS ஸ்டாம்ப் வந்து ரொம்ப தெளிவா தெரியுது. ஸோ அந்த பேட்டர்ன்ல தான் இதையும் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் விசாரணைகளுமே ஒரு கிளியர் கட்டான ஒரு ISIS உடைய ஸ்டாம்ப் தான் நமக்கு வந்து தெளிவா தெரியுது.
Okay sir. எதுக்காக சார் ஜூஸ் அட்டாக் பண்ணணும்? என்ன ரீசன்? இஸ்ரேலுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணணுன்றதுக்காக இதை பண்ணப்பட்டதா அந்த தாக்குதல்?
ரெண்டு ரீசன். நீங்க அதாவது யூதர்கள் அந்த ரெண்டாயிரம் வருடம் வரலாறுல பாத்தீங்கன்னா பதிமூணு பெரிய யுத்தங்கள் நடந்திருக்கு.
ம்.
ஒருத்தர் ஒருத்தர் ஆயிரம் லட்சக்கணக்கான மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஒரு மத ரீதியான ஒரு மோதல் இதுதான் ஃபர்ஸ்ட். ரெண்டு ரிலீஜனுமே ஒரே தன்மையை கொண்டது, ஒரே ஒரு இதுல இருந்து வர்றதுதான். பட் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ரைவல்ரி அப்படின்றது தொன்று தொட்டு இருக்கணும், புதுசு கிடையாது. இன்னைக்கு இப்ப இப்போ அந்த காலத்துல கத்தி எடுத்துக்கிட்டு யுத்தங்கள் செஞ்சாங்க. இன்னைக்கு நம்ம வேற மாதிரி பரிமாணத்தை நம்ம பார்க்கணும்.
மத ரீதியான அப்படின்றதுதான் ஃபர்ஸ்ட் மிக முக்கியமான ரீசன். ரெண்டாவது யூத வெறுப்பு, அதாவது ஆன்டி செமிட்டிசம் செமிட்டிசம்னு சொல்லுவாங்க, அது இன்னைக்கு உலகம் முழுக்க பரவி இருக்கு. அக்டோபர் ஏழு நடந்த தாக்குதல் இது இதோட முடிய போறது கிடையாது, இது உலகம் முழுக்க பரவும்னு அன்னைக்கே சொல்லியிருந்தோம். அதோடைய தாக்கத்தை நம்ம இங்க பாக்குறோம். சோ அக்டோபர் ஏழுக்கு பிறகு இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் காசால, அதுல கொல்லப்பட்ட ஹமாஸ் பொதுமக்கள், குழந்தைகள், இது இன்னும் ரேடிகலைஸ் பண்ணுது. இது போக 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 இந்த வேர்ல்டு வந்து இன்னும் ரேடிகலைஸ் ஆகும், போலரைஸ் ஆகும். ரேடிகலைஸ் ஆகும்ன்றத போலரைஸ் ஆகும். இப்ப இந்த இடத்துல இந்த தாக்குதல் நடத்தினது ரெண்டு பயங்கரவாதிகள், மூடர்கள். ஆனா இப்ப இதோட எஃபெக்ட் பாத்தீங்கன்னா எல்லா சமூகத்து மேலையுமே இருக்கு. ஒரு ஒரு சமூகம் இன்னொரு சமூகம் வெறுக்கக்கூடிய நிலைமைக்கு உலகம் போயிட்டு இருக்கு. சோ இன்னைக்கு இது கொஞ்சம் டேஞ்சரஸா சோசியல் மீடியா இருக்கிறதுனால இது டேஞ்சரஸா போயிட்டு இருக்குது. சோ அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு இவங்க சொல்லக்கூடியது ஆள் மனதில் போயிட்டு இவங்க டெஸ்ட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா அதே பழைய சித்தாந்தம் தான், அதே குப்பையா போயிட்டு வருவாங்க. அந்த வார்ஃபேர் அப்படின்றது இன்னைக்கு நவீன காலங்கள்ல குண்டு வெடிப்புகள் இந்த மாதிரியான பயங்கரவாத தாக்குதல்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. ரீசன் ஒன்னே ஒன்று தான்.
Okay sir. Sir இது இஸ்ரேல் தரப்புல இருந்து எந்த மாதிரி பதிலடிகள் கொடுக்கப்பட்டுச்சு சார்? மேற்கொண்டு அவங்க ஏதாவது ஆப்ரேஷன் ஏதாவது மாதிரி பண்ணுவாங்களா இல்ல?
ரெண்டு ரெண்டு விஷயம் இஸ்ரேல் ஆஸ்திரேலியா பிரதமர் அல்பனீஸ்க்கு கடுமையான கண்டனத்தை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. யூதர்கள் கூட கூடிய இந்த ஹனுக்கா, நான் இஸ்ரேல் போயிருந்த போது கூட அவங்க கிட்ட பேசும்போது, அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலியல் மக்கள்கிட்ட பேசும்போது இந்த ஹனுக்கா அப்படின்றது அவங்களுக்கு மிக, நமக்கு வந்து ஒரு வகையா பாத்தீங்கன்னா தீபாவளி மாதிரி ஒரு ரொம்ப பெரிய விமர்சையா எல்லாரும் அவங்க வேலையை விட்டுட்டு இதை ஒரு கொண்டாட்டமாகவே அவங்க எடுப்பாங்க.
ம்.
சோ ஹனுக்கால தாக்குதல் நடத்துவோம், அதுவும் குறிப்பா உங்க நாட்டுல தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நாங்க சொல்லியும் உங்களால வந்து எங்களுடைய மக்களை காப்பாற்ற முடியல. இன ரீதியா அவங்க யூதர்கள்,
ம்.
ஒரு நாடுன்னு எடுத்தா அவங்க ஆஸ்திரேலியர்கள். சோ அந்த இடத்துல இவங்களுக்குமே ஸ்டேக்ஸ் இருக்கு. சோ அவங்கள பொறுத்த வரைக்கும் யூதர்கள் எங்க இருந்தாலும் சரி, அவங்க வந்து யூதர்கள் யூதர்களா தான் பார்ப்பாங்க. அந்த கம்யூனிட்டி ஸ்பிரிட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா வெறும் எண்பது லட்சம் பேர் தான் இருக்காங்க நிச்சயம் உலகத்திலே, மொத்தமே எண்பது லட்சம் யூதர்கள் தான் இருக்கிறாங்க. ஒரு ஒரு உயிருக்கும் உண்டான வேல்யூ ஜாஸ்தி. நம்ம ஊர்ல ஒரு இந்தியாவுடைய ராணுவ வீரர் இறந்துட்டார் அப்படின்னா ஒரு சிறு அஞ்சலி அப்படின்ற மாதிரி கடந்து போயிடும். அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு இந்த பேர் யாருக்குமே ஞாபகம் இருக்காது. ஆனா அங்க ஒரு ராணுவ வீரர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு சென்டிமெண்ட், மக்கள் தொகை கம்மியான ஒன்று. இந்த கண்டனத்துக்கு பிறகு இப்ப நான் கேள்விப்படக்கூடிய செய்திகள் அப்படின்றது, இதுக்கு பின்னாடி இந்த ரெண்டு பேரும் வெறும் அம்பு தான், இதுக்கு பின்னாடி யாரு இருக்காங்கன்னு சொல்லி அந்த கடைசி ஆள் வரைக்கும் நாங்க பழி வாங்காம விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இதுக்கான அசைன்மெண்ட்டை மொசாட் அவங்களுடைய உளவுத்துறையோட ஒரு ஸ்பெஷல் யூனிட் எடுத்திருக்கிறதா இப்ப செய்திகள் வருது.
Okay sir. Sir எப்பவுமே நம்ம வந்து India வந்து ஏதாவது ப்ராப்ளம் அந்த மற்ற கண்ட்ரியில் நினைச்சுன்னா இது பாகிஸ்தானுடைய ஆரிஜினா இருக்கும் அப்படிம்பாங்க. இப்போ இப்போ அவங்களுமே வந்து இப்போ இந்தியாவோட ஆரிஜின் இது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே சார். ஸோ இப்போ பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் இதுவும் ஒரு மோதலா ஏற்படுமா என்ன?
நரேட்டிவ் வார்ஃபேர்ல நானே ஒரு ஒரு ரெண்டு மூணு நாட்கள் கடுமையா பதிவுகள் போட்டுட்டு இருந்தேன், இது பாகிஸ்தான் தான் பயங்கரவாதம் அப்படின்னு சொல்லிட்டு, பயங்கரவாதிகளோட புகலிடம் அப்படின்ட்டு.
ம்.
இப்ப இந்த ரெண்டு நபர்களுடைய இப்ப ஒருவேளை அவங்க தெலுங்கானா ஹைதராபாத்ல இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே, இங்க ரேடிகலைசேஷன் யார் பண்ணுவா?
ம்.
இப்போ கோயம்புத்தூர்ல நடந்த குண்டு வெடிப்பு, அதுல கொல்லப்பட்ட அந்த தீவிரவாதி பயங்கரவாதி ஜமீஷா முபீன், ரேடிகலைசேஷன் சோர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா துருக்கி, சிரியா, பாகிஸ்தான்ல தான் வருது. இப்ப சமீபத்துல நடந்த ரெட் ஃபோர்ட் தாக்குதல், இந்தியர்கள் அவங்க எல்லாருமே இந்தியர்கள் தான், மருத்துவர்கள். ஆனா யார் அவங்களை வந்து மூளை சலவை செய்து ரேடிகலைஸ் ஆகுறாங்க? பாகிஸ்தான்ல.
ம்.
ஸோ இதுக்கான ரூட் அப்படின்றது அங்கதான். இங்க ஏதாவது நீங்க இடத்துல India ல ஒரு அமைப்பு, பயங்கரவாத அமைப்பு இருந்து அது உலகம் முழுக்க எல்லாரையும் ரேடிகலைஸ் பண்ணி இந்த மாதிரியான தாக்குதல்கள் நடந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. சோ அந்த வகையில இது ஒரு, அதான் சொல்றேன், இந்த எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்றத அவங்கதான் கேட்கணும். இது ஒரு கிளியர் கட்டான தோல்வி. அப்படியே இந்த கம்யூனிகேஷன் வந்திருந்தாலும் இது வெளியுறவுத்துறை அமைச்சகத்திலிருந்து வரலாம். ஏன்னா அது நாடு சம்பந்தப்பட்டது, இது ஒரு மாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது.
ம்.
சோ அந்த எந்த இடத்துல இவங்க இவங்க ஒருவேளை இவங்க சொல்லி இவங்க செஞ்சிருக்கலாம், மாநில செஞ்சிருக்கலாம், நமக்கு தெரியும் உள்ள நடந்திருக்குன்னு தெரியாது. பட் எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம கம்யூனிகேஷன்ல கோட்டை விட்டு இருக்கோம் அப்படின்றது மட்டும் பெரிய லெவல்ல தெரியுது.
Okay sir. Sir இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி ரேடிகலைசேஷன் பண்றது வந்து இப்போ யாருமே படிக்காதவங்க, ஒன்றும் வேலை வெட்டி இல்லாதவங்க ரேடிகலைசேஷன் பண்றது சிம்பிள் சார். பட் ஆனால் இப்போ எல்லாருமே எஜுகேட்டட் பர்சன்ஸாக சார் டாக்டர்ஸாக பார்க்க முடியுது. இப்போ அங்கே நடந்த ஆஸ்திரேலியாவிலையுமே அவனும் ஒரு எஜுகேட்டட் பர்சனாக தான் இருக்காப்புல. எப்படி இவங்களெல்லாம் ஈஸியாக ரேடிகலைசேஷன் பண்ண முடியுது அவங்களால?
அதாவது இது ஒரு பெரிய சப்ஜெக்ட் பண்ண ஷார்ட் அவங்ககிட்ட சொல்றேன். ரேடிகலைசேஷன் அப்படின்றது ஒரு மதம் சம்பந்தப்பட்டு, ஓகே இந்த இடத்துல நம்ம இருக்கோம், ஃபர்ஸ்ட் வந்து விக்டிமைஸ் பாருங்க, நம்ம மக்கள் இங்க கொல்லப்படுறாங்க, அங்க கொல்லப்படுறாங்க, அங்க இதா இருக்கு, இங்க இதா இருக்கு, அங்க இதா இருக்குன்ட்டு.
ம்.
ஜென்ரலா ஒரு மெஜாரிட்டி அரசாங்கம் வரும்போது இதை வந்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க எதிரிகள். பாருங்க இப்படி நடந்துருச்சு, அங்க நடந்துருச்சு. நான் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஒரு நிகழ்வு சொல்றேன். நான் அப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு, ஆமா ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜனவரி மாதம், இப்ப நான் ராணுவத்துல இருக்கும்போது ஒரு பயங்கரவாதியை நாங்க கைது செய்யறோம். என்னோட டீம் நாங்க சேர்ந்து கைது செய்யறோம். ஒரு இருபத்தோரு வயது வாலிபன் பாகிஸ்தான்ல இருந்து. நான் அவங்ககிட்ட பேசும்போது அந்த காலகட்டங்கள்ல மொபைல் இதெல்லாம் பெரிய அளவு கிடையாது.
ம்.
சோ அவங்ககிட்ட சில போட்டோஸ் இருந்துச்சு. இதெல்லாம் நீங்க செய்வீங்க, இந்துக்கள் செய்வீங்க, இந்திய ராணுவம் செய்வீங்கன்ட்டு.
ம்.
இந்த போட்டோஸ் எல்லாமே ஆக்சுவலா பார்த்தோம்னா கல்ஃப்ல இருந்தது. கல்ஃபாரோட போட்டோஸ் எடுத்து அவங்க ரேடிகலைஸ் பண்ணிருக்காங்க. பட் அவன் அறிவு அவ்வளவுதான், அவன் படிப்பறிவு அவ்வளவுதான். ஆனா நீங்க சொல்லக்கூடிய இந்த லாட் வந்து டேஞ்சரஸ். இவங்க ஏற்கனவே அந்த மைண்ட் செட்ல இருக்காங்க, அது விசிபிளா நமக்கு தெரியுது.
ம்.
அந்த மைண்ட் செட்ல இருக்கக்கூடிய ஆளுங்க இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல பதிவுகளை பாத்தீங்கன்னா, இதுக்கு நம்ம இவங்க பதிவுகள் போடுறவங்க ஏதோ ஒரு புனைப்பெயரை வச்சு போட்டா யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் ட்ராக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான டூல்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ கண்டிப்பா அவங்களோட சோசியல் மீடியாலயே பாத்தீங்கன்னா ஐசோலேட் ஆவாங்க. திடீர்னு அந்த பதிவுகளுடைய அந்த தன்மை பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையானதா இருக்கும். இன்னொரு மதத்தை தாக்கி பேசி ரொம்ப அந்த அந்த விளிம்பு நிலையில அவங்க மைண்ட் செட் ஏற்கனவே இருக்கு. இதை வந்து சோசியல் மீடியா ப்ரொஃபைலிங் பண்ணி இவங்களை ஐடென்டிஃபை பண்ணி ஆன்லைன்ல அவங்க மூலியமா தொடர்பு கொண்டு, ஓகே நீங்க டெலிகிராம்ல வாங்க, இந்த ஆப்ல ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த மிடிவல் பீரியட் ஹிஸ்டரிலாம் எடுத்து நாம இப்படி வாழ்ந்தோம் ஆண்டோம் இது மாதிரிலாம் இருக்கு, இப்ப நம்ம மீண்டும் ஒரு ஆட்சி செய்யணும், ஒரு இஸ்லாமிக் கேலிஃபேட்டை கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரியான டோன்ல அவங்க கொண்டு வந்து ரேடிகலைஸ் பண்ணுவாங்க. சோ ஏற்கனவே அந்த மைண்ட் செட்ல இருக்கிறேன், என்னைய வந்து உள்ள கொண்டு வராங்க. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அவங்க ஓகே இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, ஓகே நீங்க போய் இந்த மாதிரியான ஒரு எதிரிகளை கொண்டுட்டு கொண்டுட்டு வாங்க, உங்களுக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கும், ஏதாவது ஒரு ஒரு முட்டாள்தனமா ஒரு லாஜிக் வச்சிருக்கேன். அதுல பாதி பேர் பேக் அவுட் ஆவாங்க. இந்த இந்த டெல்லி தாக்குதலையே ஒரு பையனை வந்து விசாரணைக்கு எடுத்தாங்க காஷ்மீர்ல.
ம்.
அவன் கூட இருந்திருக்கான், அவன் ரேடிகலைஸ் ஆயிருக்கான். பட் அவன் முடியாதுன்னுட்டான். எனக்கு குடும்பம் இருக்கு, என் குடும்பத்தை யார் பார்ப்பாங்க, இந்த வேலை நல்லா பண்ண முடியாது, நீங்களே பாத்துக்கிட்டான்.
ம்.
இந்த மருத்துவர் ஷைனா இருக்கட்டும், இல்ல இந்த உமரா இருக்கட்டும், இவங்க நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெடுத்து போறாங்க.
ம்.
சோ அதுதான் ஃபைனல் எக்ஸிகியூஷன், ரேடிகலேஷனோட ப்ராசஸே இதுதான்.
Okay sir. Sir அதே மாதிரி நீ உங்க வீடியோல நீங்க சொல்லியிருந்தீங்க, அதாவது அந்த ரெண்டு தீவிரவாதிகள் ஷூட் பண்ணிருக்கும்போது ஒரு சாதாரண மனுஷன் அவர் போய் வந்து துப்பாக்கியை புடுங்குறாரு. அவர் ஷூட் பண்ண நினைக்கும் போது ஷூட் பண்ண தெரியலன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க சார். ஸோ இப்போ நம்ம சாதாரண மக்கள் எப்படி சார் அந்த மாதிரி ஷூட்டிங்லாம் நம்ம எப்படி லேர்ன் பண்ணிக்க முடியும் நம்மளால?
அதாவதுங்க ரெண்டு விஷயம். அந்த மாபெரும் ஹீரோ அகமது அவரை பார்த்திருப்பீங்க, ஒரு பழ வியாபாரி.
ம். ம்.
கன் அவர் ஹேண்டில் பண்ணது கிடையாது. நான் அந்த ரிப்போர்ட் ஃபுல்லா நாங்க எடுத்து படிச்சோம். வெறும் கன் ஹேண்டில் பண்ண கிடையாது, கன் லைசன்ஸும் அவர்கிட்ட கிடையாது. பட் ஏதோ பண்ணி தடுக்கணும், இந்த உயிரிழப்பை தடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஒரு ஆர்வம் இருக்கு. தன்னோட உயிரை வந்து முன்னுக்கு வச்சு தியாகம் பண்ணக்கூடிய அந்த மனப்பான்மை இருக்கு.
ம்.
மிகப்பெரிய ஹீரோ ஆஸ்திரேலியாவோட, நான் உலகத்துக்கே மிகப்பெரிய ஹீரோன்னு நான் சொல்லுவேன். அந்த மனிதர் போய் அந்த துப்பாக்கி எடுக்கும் பொழுது நீங்க என்னென்ன சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, ஒரு பெரிய துப்பாக்கி, பெரிய ரைஃபிள் இருக்க துப்பாக்கி, நீங்க ரைஃபிளோட முனையில பிடிச்சீங்கன்னா உங்களால எதுவுமே, உங்களை எதிரியால எதுவுமே பண்ண முடியாது. நீங்க எவ்வளவு பெரிய ட்ரைனிங் கமாண்டோ வேணா இருங்க.
ம்.
பேங்காம்ல அவ்வளவு ஆயிரம் பேர், ஒரு ஐநூறு ஆயிரம் மக்கள் இருக்காங்க. அதுல சரிசமமா ஆண்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல ஒருத்தர் என் உயிர் போக போகுதுன்னு தெரியும் பிரதர் எனக்கு. ஓகே, போற டைம்ல நான் ஏதாவது பண்ணி இதை தடுக்க முடிஞ்சா அதுலயாவது போட்டுமே அப்படின்றத நான் போ ட்ரை பண்ணணும் ஆக்சுவலா. சோ நம்ம வந்து சின்ன வயசுல கோடிங் கத்துக்கிறோம், டான்ஸ் கத்துக்கிறோம், ஜூம்பா கத்துக்கிறோம். செல்ஃப் டிஃபென்ஸ் அப்படின்றது ஃபர்ஸ்ட்.
ம்.
இதெல்லாம் இன்னைக்கு ரியாலிட்டி. இந்த உலகம் முழுக்க இன்னைக்கு யாருமே சேஃப் எல்லாம் கிடையாது. உலகம் முழுக்க வந்து இதெல்லாம் நடக்குதா அப்படின்னா எல்லா இடத்துலயும் நடந்துட்டு தான் இருக்கு.
ஆமா சார்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு லோன் உல்ஃப் அட்டாக் நடக்குது, எப்படி நீங்க வந்து தப்பிப்பீங்க, எப்படி நியூட்ரலைஸ் பண்ணலாம், இல்ல இந்த மாதிரி யாராவது கத்தி எடுத்து ஸ்டாப் பண்றாங்க, ஒரு வண்டி எடுத்துட்டு உள்ள வராங்க, இந்த மாதிரி சினாரியோஸ் கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. அதற்கான தற்காப்பு என்ன அப்படின்றது ஒரு ஸ்கூல்ல சிக்ஸ்த் படிக்கிறதுல ஆரம்பிச்சு காலேஜ் வரைக்கும் வரணும்.
ம்.
ஒன்ஸ் அது வந்துருச்சுன்னா எல்லா இடத்துலயும் காவல்துறை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. எல்லா இடத்துலயும் நீங்க காவல்துறை வந்து அவங்க ஹீரோக்கெல்லாம் வந்து காப்பாத்துவாங்கன்னு முடியாது. அதெல்லாம் பிராக்டிகலா பாசிபிள் கிடையாது. சோ அந்த ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ் யாரு? உங்களை நான் தாக்க வரேன், உங்களோட ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ் யாரு? நீங்க தான்.
ஆமா.
ஸோ இதற்கான பயிற்சிகள் இது வந்து கட்டாயம் வரணும், ஸ்கூல்ல வரணும். தன்னை தற்காத்துக்கிறது. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நம்ம பார்க்கணும் சமீப காலத்துல. பேஸ் பேசிக் தெரியணும். அவங்க பிசிக்கலா ஸ்ட்ராங்காம இருக்கலாம், இல்ல இருக்கலாம், அந்த இடத்த விட்டு தன்னை தற்காத்துக்கிறது. தற்காத்துக்கிறது வெறும் தாக்குறது மட்டும் கிடையாது. எப்படி நம்ம இதுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கலாம், ஒரு எப்படி அதை வந்து நம்ம சமாளிக்கணும், எப்படி நம்ம இன்ஃபார்ம் பண்ணணும், ஒரு எமர்ஜென்சி நீங்க ஷார்ட்டா எப்படி கிறிஸ்பா கம்யூனிகேஷன் கொடுக்கணும், இதெல்லாம் வந்து பேசிக். அதை வந்து நம்ம இன்னும் கத்துக்காம இருக்கிறோம். இதை வந்து கண்டிப்பா ஸ்கூல் லெவல்ல, ஹையர் செகண்டரி அண்ட் காலேஜ் லெவல்ல கொண்டு வந்தாங்கன்னா நிச்சயமா அதை நல்லா.
Okay sir. Sir உங்க அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதம் பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி பிரதர், ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த் சார்.